கிருஷ்ணான்னு சார் இருக்காரு. அவர் வந்து நேற்று தான் என்னை ஃபஸ்ட்டாக மொனிட்டராக போட்டாங்க. மொனிட்டராக போட்டு ஏழாம் படத்துக்கு சைன்லாம் வாங்கிட்டு பாடம் பாதியில் போய்கிட்டு இருக்கும்போது தான் நான் வந்தேன்.
LOLC தங்கக்கடன் குவிக் டாப் அப். தங்கக்கடன் டிஜிட்டல் ஆகிறது.
வரும்போது சார் கதவை திறக்கும்போது இந்த அவுத்துட்ட நாய் வருதுன்னு ஏசினாரு. ஆனால் நான் அதை கணக்கு எடுக்கலை. அதுக்கப்புறம் கிளாஸில் வந்து உட்காந்து பாடம் என்னன்னு கேட்டுட்டு சார் அங்கங்கே ஜோக் அடிச்சுக்கிட்டு இருந்தார். இன்னொரு கேர்ள்கிட்ட போய் அவங்க அப்பா பேர்லாம் கேட்டு பாட்டு படிச்சுக்கிட்டு இருந்தார். அப்புறம் என்கிட்ட வந்து ஜோக் அடிச்சுக்கிட்டு இருந்த வாக்கில் உங்கள் ஆயி அந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தார். நான் சார்கிட்ட சொன்னேன். சார் திரும்ப திரும்ப அதே சொன்னார். சார் எனக்கு கோவம் வர அப்படி பேசாதீங்கன்னு சொல்லியும் பேசினார். அதனால நான் சார் அப்பாவை கொண்டாந்து ஸ்கூல் நடத்துங்கன்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் சார் பெஞ்சில் இப்படி வச்சு அடிக்கிறாரு. இப்படி முடிய பிடிச்சி பெஞ்சில் அடித்து திரும்பி இப்படி எடுத்து இப்படி அடித்தார். இப்படி ரெண்டு மூணு தடவை அடிச்சுட்டு இப்படி குப்பரை போட்டு இப்படி குத்துனாரு. குத்திட்டு இப்படி முதுகுல இப்படி இப்படி அடிக்கும்போது கண்ணாடி கீழே விழுந்துருச்சு. அந்த கண்ணாடியை எடுத்து போட்டுக்கிட்டு திரும்ப அடிக்கிறார். அதே மாதிரி அவர் அடிக்கும் போது அந்த அழுகும் போது அந்த இப்படி போயிட்டு வரும் அந்த மாதிரி இருந்துச்சு எனக்கு. அப்புறம் காலோட வாஷ்ரூம் போயிட்டேன். அப்புறம் வீட்டுக்கு வந்து ஸ்கூல் விட்டு கிளாஸ் டீச்சரை சொன்னோன்னைக்கு கிளாஸ் டீச்சர் போய் கேட்டாங்க. கேட்டதுக்கப்புறம் சார் சொல்லிட்டாரு, இது பெருசுப்படுத்த வேணாம், இதை விட்டு தள்ளுங்க, சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அம்மாட்ட நான் சொல்லலை. அப்புறம் தான் கேட்டாங்க, ஏன் சொக்ஸெல்லாம் நனைஞ்சிருக்குன்னு. ஆனால் நான் மூஞ்ச காட்டலை. அம்மா அப்புறம் மூஞ்ச பார்த்தோன்னைக்கு கேட்டாங்களா, நான் பயத்தில் சொல்லிட்டேன். சொன்னதுக்கப்புறம் அம்மா ஸ்கூலுக்கு வந்து சார்கிட்ட ஏன் பாபா அந்த மாதிரி அடிச்சிருக்கீங்கன்னு கேட்டோன்னைக்கு சார் வாங்க வாங்கன்னு ஆஃபீஸ்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போனோடனே அம்மா திரும்பவும் கேட்கவும் சார் அடிக்க பாஞ்சாரா, உங்கள் பிள்ளைக்கு படிக்க சொல்லி கொடுங்கன்னு அம்மாவை அடிக்க பாஞ்சாங்க. அப்புறம் இன்னைக்கு நேற்றுக்கான பிரின்சிபல் வந்து பிரின்சிபல் சார் இல்லாதனால பிரின்சிபலாக பானுமதி டீச்சரை போட்டிருந்தாங்க. சிந்தியா டீச்சர் பானுமதி டீச்சர் இந்த பிரச்சனையை சொல்லிட்டு போயிட்டும் அம்மா வந்து கேட்கும்போது தெரியவே தெரியாதுன்ட்டாங்க. அப்புறம் வீட்டுக்கெல்லாம் வந்தோடனேக்கு இந்த இதோட வலிக்குது சரியான மாதிரி. தலையெல்லாம் ரொம்ப வலி, கையெல்லாம் வலி, அந்த இன்னும் ஒமிட் வர மாதிரியே இருக்குது உள்ளுக்கு.
பாபா ஸ்கூலில் நேற்று முரளிகிருஷ்ணா சார் ஏழாம் பாடத்துக்கு வந்து பிள்ளைகள்ட்ட தகாமல் பேசிக்கிட்டு இருந்திருக்கிறாரு. அப்போ உங்கள் ஆயி உங்கள் அம்மா அப்படின்லாம் அசிங்கமாக.
அப்போ பிள்ளை சொல்லியிருக்கு, முதல் தடவையே சொல்லியிருக்கு, சார் எனக்கு இப்படி பேசினா பிடிக்காது, பேசாதீங்க அப்படின்னு. பேசினா என்ன செய்வேன்னு கேட்டு திருப்பி அதே வார்த்தையை சொல்லி ஏசியிருக்காரு. ஏசினது இந்த மாதிரி நீங்கள் பேசுனீங்கன்னா எனக்கு கோவம் வரும், பேசாதீங்கன்னு சொல்லியிருக்கு. அதுக்கு பிறகு மூணாவது தடவையும் பேசிட்டு உங்கள் ஆயை கொண்டாந்து ஸ்கூல் நடத்துன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு இந்த பிள்ளை எனக்கு இப்படி பேசினா இப்போ நீங்களும் உங்களோட வீட்டில் உங்களோட அப்பாவை கொண்டாந்து ஸ்கூல் நடத்துங்கன்னு சொன்னதுக்காக பிள்ளைய தலையை பிடிச்சி பெஞ்சில் அடித்து திருப்பி எடுத்து முகத்தில் குத்தி திருப்பி கீழே பெஞ்சுக்கு சாய்ச்சி முதுகில் குத்தி திருப்பியும் எடுத்து அடித்ததில் அவர் தாக்கியிருக்காரு என் பிள்ளைய. அப்போ நான் போய் பிள்ளை எனக்கு ஸ்கூல்லையே சொல்லி அனுப்பியிருக்காங்க, வீட்டில் சொல்லாதீங்க, இதை பெருசுப்படுத்தாதீங்கன்னு. இப்போ புள்ள வீட்டுக்கு வந்தது நான் புள்ளோட்டு செய்கையை வச்சு முகம் வீங்கி இருக்குது, கை கால் வலி, கை உடம்பெல்லாம் வீங்கி இருக்கிறத வச்சு தான் நான் கேட்டேன் என்ன நடந்துச்சின்னு. அப்போ சொன்னிச்சு இப்படி தான் சார் ஏசினாரு, நான் அப்படி பதில் சொன்னேன், அதுக்கு இப்படி என்னை அடிச்சிட்டாருன்னு. நான் ஸ்கூலுக்கு அப்பயே போனேன். போனதும் கேட்டதும் இங்கே நான் பேசலைன்னா இப்போ ஆஃபீஸ் கிட்ட வாங்கினா இப்போ ஆஃபீஸ் கிட்ட போயிட்டு நான் கதைக்க போனேன். அப்போ அந்த முரளிகிருஷ்ணாங்கிற சார் என்ன செஞ்சிட்டாரு, அதை நான் அப்படித்தான் அடிப்பேன், எனக்கு வேலை அதுதான், நீ ஆக வேண்டியதை பார்த்துக்கடி, நான் அடித்தா என்னடி செய்ய போகிறோம், உன் பிள்ளைக்கு முத பேச படிச்சு குடிடின்னு என்னையவே அடிச்சுக்கிட்டு என்னைய தள்ளிக்கிட்டு வெளியில் வராரு. அப்போ அங்கே இருந்தால் நேற்று நாளுக்கான ஆக்டிங் பிரின்சிபலாக இருந்தாங்க மிஸ்ஸஸ் பானுமதி டீச்சர். அந்த டீச்சரை கேட்டதுக்கு அவங்க ஒன்றுமே தெரியலன்ட்டாங்க. இப்போ பிறகு நான் அங்கே சத்தம் போட்டு நானும் ரொம்ப சத்தமாக பேசிட்டு கோவம் எனக்கு இனி இல்லைன்ற கோவம் பிள்ளை இப்படி அடித்து, அப்போ நான் என்னோட பிள்ளைய ஏன் இப்படி அடித்தேன்னு கேட்டதுக்கு எனக்கு அங்கே ஒரு நியாயம் கிடைக்கல. இப்போ நான் வீட்டுக்கு வந்துட்டு திருப்பி கிளாஸ் டீச்சருக்கு ஃபோன் பண்ணி டீட்டெயிலாக எல்லாம் விசாரித்து முடிச்சுட்டு நானும் என் போலீஸில் போய்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். நாளைக்கு திருப்பி பிள்ளைக்கு விடிய விடிய தூக்கோல வருத்தம், ஒமிட் போயிட்டு தலைவலி, முகமெல்லாம் வீங்கி இன்னும் கையெல்லாம் வருத்தம், மூச்சு இன்னும் எடுக்க கஷ்டமாக இருக்குங்குது. இப்போ நான் நுவரெலியா ஹாஸ்பிட்டலுக்கு ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணுறதுக்கு தான் கொண்டு போகிறேன்.